தண்ணி இப்போ சாக்கடையை விட கேவலமாக இருக்குது. நம்ம மக்களை மழை காலத்தில் மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு மணி நேரம் தாக்கு பிடிக்க மாட்டேன்றாங்க. ஐயோ மழை தண்ணியெல்லாம் அப்படியே நிற்குது. இதெல்லாம் இவங்கெல்லாம் இந்த நகராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் கொஞ்சம் கூட சரியில்லைங்க. ஒரு மணி நேரம் ஆயும் தண்ணி வடியலைங்க. ஒரே சாக்கடை நாத்தங்க, எல்லாம் சாக்கடைலாம் கலந்து வருது, மலம் கலந்து வருது. நாங்கள் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறோம். இவங்க கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னே தெரியல. இதுவரையிலும் எங்களை யாரும் வந்து பார்க்கலைங்க. எல்லாம் கொசு கடிக்குது, எல்லாருக்கும் ஜுரம் வருது, பிரச்சனையாக இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படி இப்படின்ட்டு ஜனங்க ஓவராக ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா இப்போ போய் கும்பமேளா சாக்கடையில் விழுந்து எழுந்துட்டு தானாக வந்து அது புண்ணியம் அப்படின்றாங்கன்னா, அந்த சாக்கடை தண்ணி உன்னை தூய்மை ஆக்கிடும் அப்படின்னா நீ எவ்வளோ அழுக்காக இருக்கிற, அதாவது எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறன்னு அர்த்தம். அந்த சாக்கடையை ஒரு ஏதோ அடையாளமாக வச்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த சாக்கடை விட மோசமாக உன் மனசு இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். நீ அவ்வளோ பாவம் பண்ணியிருக்கிறன்னு தானே அர்த்தம்.